கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் பதினேழு பதினான்கு. சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுவது போலிருக்கும், ஆனால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு. அன்புக்குரியவர்களே, அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் சில வாக்குகள் அப்படி முற்றி அது கலகமாக சண்டையாக மாற ஆரம்பிக்கும். அந்த சூழ்நிலையிலே நாம் உணர்வுள்ளவர்களாக இந்த வாக்குவாதம் முற்றி போகிறதுனால இதை நிறுத்திவிட்டு நாம் அந்த இடத்தை விட்டு பெயர்ந்து விட வேண்டும், இல்லாவிட்டால் சமாதானம் கூறி நகர்ந்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டால் மகா பெரிய தீமைகளை, மகா பெரிய கலகங்களை, மகா பெரிய பிரிவினைகளை, மகா பெரிய சண்டைகளை நம்மால் அடக்கி ஒரு சமாதானமான சூழ்நிலையில் நாம் முன்னேறி செல்ல முடியும். ஆரம்பம் மதகு திறந்து விடுவது போல இருக்குமாம். தண்ணீரை முதல்ல திறந்து விடும்போது கொஞ்சம் கொஞ்சமாய் தண்ணீர் வர ஆரம்பிக்கும். முழு மதகை திறக்கும் போது முழுமையான தண்ணீர் அந்த அண்டாவையோ அல்லாவிட்டால் அந்த குளத்தையோ அந்த நீர்நிலைகளையோ நிரப்புவது போல நம்முடைய ஆரம்பத்திலேயே நாம் அந்த சண்டையின் ஆவியை திறந்து விடும் போதே உணர்வடைந்து அதை நாம் அடைத்துக் கொள்வோமானால் நிச்சயமாய் மகா பெரிய விபரீதங்கள் தகர்க்கப்படும், ஆபத்துகள் தவிர்க்கப்படும். நிச்சயமாய் ஒரு சமாதானமான ஆசீர்வாதமான வாழ்க்கை நாம் வாழ முடியும். எனவே விவாதம் எழும்புவதற்கு முன்பதாய் உணர்வடைந்து விவேகத்தோடு செயல்பட கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை அருள்வாராக. ஜெபிக்கலாம். அன்புள்ள பிதாவே, இந்த காலை வேளையிலும் கூட திறந்து விடப்பட்டிருக்கிற மதகுகள் இயேசுவின் நாமத்தில் அடைக்கப்படுவதாக, எழும்பி நிற்கிற விவாதங்கள் இயேசுவின் நாமத்தில் நிறுத்தப்படுவதாக. இப்பொழுதே கர்த்தர் ஒவ்வொரு இடங்களிலும் வாய்களிலும் காவல் வைத்து அவர்கள் சண்டையின் ஆவிகளை, கலகத்தின் ஆவிகளை, விவாதத்தின் ஆவிகளை முறையோடு ஆண்டவர் அகற்றி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளை முழுவதும் உம்முடைய பிரசன்னம் பிள்ளையோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.